என்னம்மா பஞ்சவர்ணம், உங்கள் அத்தை வந்து போனாங்களாமே, உன்னை வீட்டுக்கு வர சொன்னாங்களாமே, அப்படியாம்மா?
ஆமாண்ணா, எங்கள் அத்தை வந்து போனாங்க. வாமா வீட்டுக்குன்னு வந்து கூப்பிட்டு போயிருக்காங்கண்ணா. நானே உங்கள் பையன் வரட்டும் நான் வரேன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேண்ணா. அம்மா கிட்டேயும் உங்ககிட்டயும் கன்சல்ட் பண்ணிட்டு கிளம்பலாங்கண்ணா.
அன்னக்கிளி, அன்னக்கிளி, இங்கே கொஞ்சம் வாமா.
என்னங்க, கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, பஞ்சவர்ணம் ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறா. அவங்க மாமியார் வந்து கூப்பிட்டாங்க, மாப்பிள்ளை வரேன்னு சொன்னாராம். நீ என்னம்மா சொல்கிற?
பஞ்சவர்ணம் ஊருக்கு கிளம்பிட்டேங்க, போயிட்டு வரட்டும். குழந்தைங்களுக்கு வேற ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இங்கே இருந்தால் எப்படி? குழந்தைங்க படிப்பும் பார்க்கணும் இல்லையா? அவள் வாழ்க்கையும் முக்கியம் இல்லையா? போயிட்டு வரட்டும். பஞ்சவர்ணம், உனக்கு எதனா பிரச்சனைனா அண்ணிக்கிட்ட சொல்லு, நான் இருக்கேன் உனக்காக. சரிங்க அண்ணி, நான் போயிட்டு வரேன். நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். எனக்காக போயிட்டு நீ அம்மாவும் போய் பேசிட்டு வந்தீங்கல்ல அண்ணி. மாமியாரும் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. நான் போயிட்டு வரேன். எனக்கு நீங்கள் சப்போர்ட்டிவாக இருந்தால் போதும் அண்ணி. பஞ்சவர்ணம், அதெல்லாம் நீ கவலையே படாத. இந்த அண்ணி எப்போ உனக்காக துணை நிற்பேன். நீ ஒரு குரல் கூட, நான் ஓடி வந்து நிற்கிறாங்க.
அப்புறம் என்னம்மா பஞ்சவர்ணம், உன் அண்ணியே இப்படி சொல்லிட்டா. உன் பார்த்துக்குவோம்மா, நாங்கள் இருக்கோம்மா. நீ தைரியமாக இரு. எது ஒன்று ஒரு கால் பண்ணு, நாங்கள் வந்து நிற்கிறோம் அங்கே.
அண்ணி, எங்க அம்மா ஆளையே காணோம்? அத்தை இங்கே எங்கன்னா தான் போயிருப்பாங்க, வந்துருவாங்கம்மா. இதோ வந்துட்டேன், நான் எங்கே போனேன்? அம்மா, அண்ணங்கிட்டையும் சொல்லிட்டேம்மா, நான் எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் கிளம்புறேன், இன்னைக்கு வரேன்னு சொன்னார், வந்துன்னு இருக்காரு. நான் கிளம்புறேம்மா.
சரிம்மா, வந்தால் கிளம்புமா. வாழ்க்கைனா அப்படி இப்படி தான் இருக்கும். விட்டு குத்து தாம்மா போனோம். போயிட்டு வா, பத்திரமா இரு. வரட்டும்னு கிளம்பு.
சரிம்மா, எனக்கு டைம் ஆயிடுச்சு. நான் போயிட்டு வரேன் ஆஃபீஸ்க்கு. வந்தால் அமுச்சு வைம்மா. பஞ்சவர்ணா, பத்திரமா போயிட்டு வாம்மா. வரேன் அன்னக்கிளி, பத்திரம். வந்தாங்கன்னா பார்த்து அமுச்சு விடு. நான் போயிட்டு வரேன் ஆஃபீஸ்க்கு. பாய்.
என்ன பஞ்சவர்ணம், எப்போ வராங்க? எத்தனை மணிக்கு டைம் சொன்னாங்க சொல்லு, எதனா செய்யட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அண்ணி, டைம் ஆகுது. வந்த உடனே ஒரு டீ மட்டும் கொடுங்க, ஜூஸ் கொடுங்க, போதும், நாங்கள் கிளம்புறோம்.
பத்திரண்டி பஞ்சவர்ணம், பத்திரமா இரு. நீ விட்டு குத்து போ. வாழ்க்கைனா முன்ன பின்ன அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் வாழணும்.
சிம்ரன் எங்கே போயிட்டாம்மா? சிம்ரன் ஆளையே காணோம். அவளையும் கூட்டின்னு போனோம்ல, எங்கே அவ?
இங்கே தான் எங்கன்னா விளையாடின்னு இருப்பா. முதல்ல உங்கள் வீட்டுக்கார் வரட்டும், அப்புறமா கூட்டின்னு கிளம்பு.
ஹாய் பஞ்சவர்ணம், எப்படி இருக்க? அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை?
வாங்கப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. வாங்கப்பா, அம்மா எப்படி இருக்காங்க? வாங்க, வந்து உக்காருங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க?
நான் நல்லா இருக்கேன் பஞ்சவர்ணம், நீ எப்படி இருக்க? எங்க நம்ம பொண்ணு சிம்ரனை காணோம்?
சரி, நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, நான் போய் சிம்ரன் இட்டுன்னு வரேன்.
சிம்ரன் இங்கே தாங்க விளையாடின்னு இருப்பா. அது அம்மா போய் கூட்டின்னு வரேன்னு போயிருக்காங்க, நல்லா கூட்டின்னு வருவாங்க. அண்ணி, அண்ணி, இங்கே கொஞ்சம் வாங்க அண்ணி. என்ன பஞ்சவர்ணம்? ஆ வாங்கப்பா, வந்து உட்காருங்க. என்ன ஜூஸ் குடிக்கிறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா? அண்ணி, முதல்ல தண்ணி கொடுங்க அண்ணி. இந்தாப்பா, தண்ணி குடிங்கப்பா. பஞ்சவர்ணம், நீ பேசிக்கிட்டே இரு, நான் போய் ஜூஸ் அது போட்டு எடுத்துன்னு வரேன்.
இந்த பஞ்சவர்ணம், தண்ணி குடிச்சிட்டேன், இந்தாம்மா.
ஆ குடிச்சிட்டிங்களா? சரிங்க. ஐ, அப்பா வந்துட்டாங்க.
எப்படி செல்லம் இருக்க சிம்ரன் செல்லம்?
அப்பா, நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படிப்பா இருக்கீங்க? உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன்ப்பா.
அப்படியா செல்லம்? நம்ம இன்னைக்கு ஊருக்கு கிளம்பலாம். இனிமேட்டு மிஸ் பண்ண மாட்டேன் செல்லம்.
சரிங்கப்பா. அம்மா, இந்தாம்மா வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு போய் வச்சிருமா. அண்ணியை ஜூஸ் கொண்டு வர சொல்லுமா. இந்த பஞ்சவர்ணம் ஜூஸு. இந்தாப்பா, ஜூஸ் எடுத்துக்கப்பா.
ஆ, ஜூஸ் நல்லா இருக்கு.
அம்மா, எனக்கு ஜூஸ் எங்கம்மா? அத்தை எனக்கு மட்டும் கொடுக்கவே இல்லை. சிம்ரன், இங்க வா, நான் உனக்கு இங்க ஜூஸ் வச்சுட்டு இருக்கேன், இங்க வாமா. இதோ வந்துட்டேன் அத்தை. சரிங்க, அப்ப நம்ம கிளம்பலாம். அம்மா, நீ சிம்ரன் வாங்க, நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். அப்பா, நான் வந்துட்டேன், நான் ரெடி ஊருக்கு போகிறதுக்கு. அம்மா ஊருக்கு போயிட்டு வரேம்மா. நீ ஊருக்கு போயிட்டு வரேன். நீ பத்திரமா போயிட்டு வரணும், பஞ்சவர்ணம்.
பத்திரமா போயிட்டு வாங்கம்மா.
பாய் அத்தை, பாய் பாட்டி. அப்பா, நம்ம ஊருக்கு போகிறோம், ரொம்ப ஜாலியாக இருக்குப்பா. அம்மா, ஜாலியாக இருக்குமா. சரி, அமைதியா வா, டிரைவ் பண்ணும்போது பேசக்கூடாது.
என் செல்ல பொண்ணு இப்பதான் பேசுது, பேசட்டும் விடு.
உங்க பொண்ணுக்கே சப்போர்ட் பண்ணுங்க அத்தை.
என்ன அன்னக்கிளி?
என்ன அத்தை சோகமாக இருக்கீங்க?
இல்லை அன்னக்கிளி, பஞ்சவர்ணமும் சிம்ரனும் இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்தாங்க. இப்போ போகிறாங்கன்னும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், கிளம்பி தானே ஆகணும்.
இருங்க அத்தை, உங்களுக்கு டீ போட்டு எடுத்து நல்லா குடிங்க அத்தை. ஒன்றும் நினச்சிக்காதீங்க, அப்படிதான் இருக்கும், அப்போ சரியா போயிடும். இந்தாங்க அத்தை, டீ குடிங்க அத்தை.
ஆ, டீ நல்லா இருக்குமா.